3 பெட்ரூம் வீடு, 3 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். பெரிய கார் பார்க்கிங். வீடு புது வீடு. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். ஏரியா எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை ஊமச்சோளத்துக்கிட்ட வரும் லொக்கேஷன். வாடகை வந்து 15,000 ரூபா தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாதம் வாடகை. வீடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோட வீடு சூப்பராக இருக்குது. 2 வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும் வீடு. 2 மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூமோடு இருக்குது வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். இந்த வீட்டோட மேலும் தகவல் வேணும்னா எங்களை தொடர்பு கொள்ளவும். நன்றி.